நாளைக்கு வளகாப்புக்கு நீங்க கட்ட போற புடவை
தோ இங்க இருக்கே.
இதுதான். நீங்க கட்ட போறீங்களா என்ன?
ஆ, ஏன் சக்தி தம்பி நல்லா இல்லையா?
இல்ல, நல்லா தான் இருக்கு. நமக்குன்னு சொந்தமா ஒரு பொட்டிக்கு இருக்கு. அதுல நானே டிசைன் பண்ணி தறியில நெஞ்ச புடவை ஒன்ன உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன் அண்ணி.
ஹை, எனக்காக புடவை கொண்டு வந்திருக்கீங்களா? கொடுங்க தம்பி.
இரு, பிச்சிருவேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் இடுப்பு வலின்னு யாரோ தாங்கி தாங்கி நடந்த மாதிரி இருந்துச்சே. இப்ப என்ன புடவைன்னது துள்ளி குதிச்சு எந்திருக்கிறிய என்ன?
நீங்க சும்மா இருங்க. சக்தி தம்பி, நீங்க புடவையை கொடுங்க.
இது உங்களோட வளகாப்புக்கு என்னோட அன்பு பரிசு.
ஐ, ரொம்ப நல்லா இருக்கு சக்தி தம்பி.
நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு இந்த புடவை நீங்க கட்டிக்கணுங்கிறதா என்னோட ஆசை.
அதுக்கு தான் இந்த புடவை இருக்குல்லப்பா. நீ கொடுத்த புடவைய அவ இன்னொரு நாள் கட்டிட்டு போறா.
அத்த, என் குழந்தை எனக்காக ஆசையா புடவை எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்காரு. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நான் இந்த புடவையே கட்டிக்கிறேன் அத்த. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
எனக்காக நீங்க இப்படி ஒரு விஷயம் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல சக்தி தம்பி. ரொம்ப thanks சக்தி தம்பி. சந்தோஷத்துல எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது பாருங்களேன்.
என்ன அண்ணி நீங்க, உங்களுக்காக நான் பண்ணாம வேற யாருக்காக பண்ண போறேன்? என்னதான் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அதை நீங்க கட்டிக்கிறேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுக்கே ரொம்ப thanks.
அட போங்க தம்பி, எனக்கு போய் நீங்க thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு. அத்தை, புடவை எனக்கு நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு.
ம்.
மாமா, எப்படி இருக்கு புடவை? எனக்கு சூப்பரா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குமா?
ஆ, சக்தி மாமா, பிரீத்தி எங்க?
சக்தி, நீ கொண்டு வந்த பையில பிரீத்தி இருக்காளான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு.
ம்,
என்ன கிண்டலா?
பின்ன என்ன, அவன் என்ன பிரீத்திய பைக்குள்ள தூக்கி போட்டா கொண்டு வந்திருக்கான்?
இல்ல, ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ் தானே, அதான் கேட்டேன்.
அதுக்காக என்னை எப்ப பார்த்தாலும் அவளை நான் கூட தூக்கிட்டேவா சுத்த முடியும்? என் ஒர்க் முடிஞ்சது, நான் கிளம்பி வந்துட்டேன்.
அப்படி சொல்றா தம்பி.
ம்.
ஆ Ponni,
ம்,
சக்தி கொண்டு வந்த புடவை பாத்தியா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மாமா. உஷாக்காக்கு இது ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
சக்தி தம்பி, உண்மையிலேயே எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு.